ஐ ஃபிரெண்ட்ஸ் நான் சேனாகி நீ அந்த ஃபிரெண்ட்ஸ் இவத்தினி ஆறு கண்டி லாஸ்ட் நான் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அம்பி ஃபிரெண்ட்ஸு மொழி சந்தி ஓது எண்ணு தவங்க கேசிங் நான் கேர்க்கேசிங்க பல்லை மாடாய் அந்த கட்டுமண்டி இறக்கி கேசிங்க போகணும் இடம் சசி ஜீரிகாக்கி எண்ணெய் சசி ஜீரிகாக்கிட்டு કરી લેવી દીધું કરી เงี้ย સીધું કરી તો તોડું દીધું કરી ગયા મસાલો પાંચ સાત કરી લેવું તો આપણે સબ તેલ તોડું તો કરીું હું બધું કરી લીધું કાક સાચું કરી દીધું નિર્ભસતાનું મુચ્છબક ફ્રેન્ડ્સ આનું મુચ્છમાં નીર બટણો ફ્રેન્ડ્સ હવે છે સરસ હર્ષણ ઋચિ તક સ્ફુટ પાકતું છે ફાઈનક નાક તુરબક ફ્રેન્ડ્સ કરી થોડક મત મુચી જેસંદુ ತೆರ್ದು ಫ್ರೆಂಡ್ಸ್ ತೆರ್ಗಿ ಬೇಸಂದು ಮತ್ತಷ್ಟು ಖಾರ ಹಾಕಿದೆ ನೋಡಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಒಂದು ಖಾರ ಹಾಕಿ ಸ್ವಲ್ಪ ಮುಚ್ಚಿದೆ ಫ್ರೆಂಡ್ಸು ಮುಚ್ಚಿ ಬೇಸಿ ನೀರೆಲ್ಲ ಬರ್ತಿದ್ದು ಫ್ರೆಂಡ್ಸ್ ನೀರು ಅದಕ್ಕೆ ಸೇಮ್ಗಾಗಿ ಹಿಂಡಿ ಹಾಕಬೇಕು ನೋಡಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಹಿಂಡಿ ಹಾಕಿ ಗೀಸಿನ ಅನ್ಕಬೇಕು ಅದು ಮುಚ್ಚಿದ ಆಯ್ತು ನಾವು ರೆಡಿ ಆಯಿತು ಫ್ರೆಂಡ್ಸ್ ಕುಂಬಕಾಯಿ ಪಲ್ಯ ಕೂಂಬೇಕಾಯಪ್ಪಲ್ಯ ಅನ್ಕರ್ಗೋಗ್ಬೇಕಂತ ತಮ್ಮಿ ಅದ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಅದಕ್ಕೆ ದರ್ಗೋಗ್ಬೇಕಂತ ರೆಡಿ ಮಾಡ್ತಿದ್ರು జాస్తి so, காந்தரண்டி ஓகு ஃபிரெண்ட்ஸுல நினை அது ஓகே நினைக்கிறேன் ஃபிரெண்ட்ஸ் நின்று மற்ற நாளில் மழையோது வரது அந்த நின்று ஃபிரெண்ட்ஸ் இவ்வளோ ஓகே ஃபிரெண்ட்ஸு மழ்த்த்ஸ் நை மாட்ட அல்லே சொல் நென் தீசி மொத்த நஞ்சுவே வந்தே நோடி ஃபிரெண்ட்ஸ் இது நோட் நஞ்சோ தரத காசி சாப்பிடு தரதா நோடி ஃபிரெண்ட்ஸ் ம வச்சு அந்த காய் தோட் டெங்கு தோக்க யஜமான்தோழ்த்து நான் அந்த ஓலத்தி ஃபிரெண்ட்ஸ் யஜமான் கை தாத்தர் ஜனி ஃபிரெண்ட்ஸ் தரேனி தரது காசின் சாங் தரத ஃபிரண்ட்ஸு டெங்கு ஒழுத அந்த குண்ட்ஸில் குசினா யஜமான